ஏன்னா இதை நம்ம ரெண்டு போக்குல பார்க்க வேண்டியது இருக்கு. மாற்று சமூகத்தினர்னு நினைச்சு அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்களா, அல்லது மாற்றுத்திறனாளி தானே அப்படின்னு இலக்கணமா சண்டைக்கு போனாங்களா? நம்மளுடைய பெயர் போன nellai மண்ணுல இப்படி இருக்காங்க, அது இல்லாம கையில ஒரு வெட்டுறதற்கான அருவாள் மாதிரியான ஆயுதங்களோட இருக்கிறாங்கன்னா அப்ப அவர்கள் என்ன மாதிரி போக்குல வளர்ந்துருப்பாங்கன்னு யோசிச்சு இருக்கக்கூடிய செய்தி பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெட்டணும்னு நினைச்சது இந்த இந்த மாற்றுத்திறனாளி சமூகத்தினர் மட்டும் இருந்திருந்தா இந்த கேள்வி நம்ம கேட்கலாம். ஆனா அப்படி கிடையாது. அந்த மாற்றுத்திறனாளியை பண்ண தடுக்க வந்த பொதுமக்களையும் சேர்த்து இவன் வெட்ட ட்ரை பண்ணான். நான் இங்க பெரிய ஆளுன்னு காட்டணும், நான் ஒரு ரவுடி மாதிரி வளர்ந்துட்டு வரேன்றதை காட்டணும், என்னை இங்க சாய்க்கிறதுக்கு யாரும் இல்லைன்றதை காட்டணும், என்னைய மாதிரி ஒரு சிறந்த வெட்டுக்கலைஞர் யாருமே இல்லைன்றதை காட்டணும்.
காவல்துறை அதிகாரிகள் பா
காவல்துறை அதிகாரி ஒழுங்கா வெளியில வா, வெட்டணும், நீ எல்லாம் நீங்க எல்லாம் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரையும் வெட்டணும், எல்லாரையும் இது பண்ணணும் அப்படின்னு முயற்சிகளுக்குள்ள உள்ள ஈடுபடுறாங்க.
காவல்துறை அதிகாரியே வெட்ட முயற்சி பண்றாங்க, ஓடி ஒளிஞ்சவரை.
காவல்துறை அதிகாரிகளை வெட்ட முயற்சி பண்றாங்க. ஆமா, ஓடி ஒளிஞ்சவரையே வெட்ட முயற்சி பண்றாங்க.
ம்
ஏன்னா இவன் என் மேல கேஸை போட்டு உள்ள உட்காரப்பா, இவனை வெட்டிட்டா எப்படி கேஸ் போடுவா அப்படின்னு. போலீஸ்காரங்க வெளியில வரல. இவனுங்க என்ன தெரியுமா பண்றானுங்க, பெண்களை பயண கைதிகளாக பிடிக்கிறாங்க. பெண்களை பயண கைதிகளாக பிடிச்சி நீங்க வெளியில வரலன்னா இவங்களை வெட்டிடுவேன். சோ அந்த பையன் மார்புக்கு கீழே சுட்ட உடனே ஓடுறானுங்க. இவங்க வீட்டுல இருந்தே சுடுறாங்க, வீட்டுக்குள்ள இருந்தே சுடுறாங்க. வீட்டோட கதவை தொலை போட்டு வெளியில போய் அந்த பையனை சுடுது.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு Hari Krishnan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திருநெல்வேலியில கிட்டத்தட்ட நேற்று ஒரே நல்ல ரெண்டு பிரதான சம்பவங்கள் பெரிய அளவுல பார்க்கப்பட்டது. அதுல இரண்டாவதாக பதினேழு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் மேல காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. சிறுவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துற அளவுக்கு என்ன சிக்கல் அங்க நடந்திருக்கு?
அதாவது திருநெல்வேலி அந்த பாப்பான்குடி இல்லையா, ஸோ அந்த பாப்பான்குடி அப்படின்ற கிராமத்துல வந்து பசங்க ஒரு அதாவது பதினெட்டு வயசுக்கு குறைவா இருக்கக்கூடிய ஒரு பதினேழு வயசு வயசு பசங்க, அந்த மாதிரி இருக்க பசங்க எல்லாருமே யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க, பொதுவாக நண்பர்களோட வெளில போவாங்க, ஜாலியாக படம் பார்ப்பாங்க, அல்லது கடைகளுக்கு போவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த ஊர்ல இருக்கிற பசங்க, இந்த பசங்க குறிப்பா சரக்கடிக்கிறது, மது போதையில் இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்
ஈடுபடுறது அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு குளத்தங்கரை பக்கத்துல உட்காந்துட்டு ஏதோ இது பண்ணியிருந்திருக்கானுங்க. அதே இடத்துல வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, ஒருத்தர், அது ஒரு சக்தின்னு சொல்ல மாற்று சமூகத்தினரை சார்ந்தவரும் இருக்காரு, மாற்றுத்திறனாளியாகவும் ஒரே மனிதராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
மாற்று சமூகத்தை சார்ந்தவரும் கூட.
ஏன்னா இதை நம்ம ரெண்டு போக்குல பார்க்க வேண்டியது இருக்கு. மாற்று சமூகத்தினர்னு நினைச்சு அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்களா, அல்லது மாற்றுத்திறனாளி தானே அப்படின்னு இலக்கணமா சண்டைக்கு போனாங்களா அப்படின்னு ரெண்டு கோணத்திலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அந்த அந்த பையனை எப்படியோ அவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. டார்கெட் பண்ணி அவரை வெட்டுறதுக்கு இது பண்ணியிருக்காங்க இவங்க.
வெட்டுறதுன்றது கொலை முயற்சின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாமா, கொலை முயற்சி தான்.
கொலைதான்.
நீங்க வந்து ஒருத்தரை தாக்குவதுன்றதே வந்து உங்களுக்கு கொலை முயற்சிக்கான ஒரு விஷயத்துல வந்துடும். அது நீங்க அருவாள் பயன்படுத்துறது மட்டும்தான் எல்லாம் வராது. கொலைவெறி தாக்குதல் நீங்க எல்லாமே வந்து கொலை முயற்சிக்குள்ளதான் வந்துடும். இதுல வந்து நீங்க அருவாளை பயன்படுத்துவது, ஒரு பசங்க ரெண்டு பசங்க சரக்கு அடிக்கிறதே பெரிய இது. இத்தனை ஊர் மக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் சொல்லக்கூடிய கலாச்சாரங்கள் போன நம்மளுடைய பெயர் போன nellai மண்ணுல இப்படி இருக்காங்க. அது இல்லாம கையில ஒரு வெட்டுறதற்கான அருவாள் மாதிரியான ஆயுதங்களோட இருக்கிறாங்கன்னா அப்ப அவர்கள் என்ன மாதிரி போக்குல வளர்ந்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா, இது வந்து நீங்க டைரக்டர் ஹரி அவரோட படத்துல பாக்குற மாதிரி அப்படி சொயங் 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 ஸ்பீடா பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு விஷுவலைசஸ் பண்ண முறையான ஒரு ஸ்டோரியை அந்த இடத்துல அந்த பசங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பசங்க இவர்களை வெட்டுறாங்க. இன்னும் என்கொயரி போனதுக்கு அப்புறமா தான் ஏன் அது நடந்தது, எதற்காக அவர்கள் டார்கெட் பண்ணாங்கன்றதெல்லாம் காவல் வர்றது.
இது எல்லாமே காவல் தரப்புல வந்ததுதான்.
இப்போதை வரைக்கும் என்ன நடந்திருக்குன்ற செயல்பாடுகள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கக்கூடியதுல விசாரணையின் பேர்ல இப்ப வரைக்கும் கிடைத்த தகவல்களை நம்ம பரிமாற முடியும். உள்ளுக்குள்ள இருக்கிறத நம்ம தான் யோசிக்கணும், ஏன் நடந்திருக்கும், எதற்கு நடந்திருக்கும்ட்டு. ஆனா இங்க வந்து வெறும் சண்டைகள் நடந்திருக்கு, அதை இவங்க வெட்ட போனாங்க, அதை தடுக்க போனாங்கன்னா அது வேற மேட்டர். ஆனா இங்க நடக்கிற விஷயமே வேற. இவர்கள் சண்டையாகி வெட்ட போறதை பார்க்கும்போது ஊர் மக்கள் தடுக்க போறாங்க.
நான் புரிதலுக்காக கேட்கிறேன், சண்டை போடுறாங்க, அது கொலை முயற்சியா மாறிடுச்சா இல்ல கொலைதான் பிரதான நோக்கமா இருந்திருக்குமா?
இல்ல கொலை பிரதான நோக்கமா இருந்திருக்குமான்றதை அதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அதை நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் தெரியாம நம்ம ஒரு இடத்துல ஊர்ஜிதப்படுத்த முடியாது. ஆனால் ஒருத்தன் கொலைவெறி கொண்டு தாக்குதல் பண்றான் அப்படின்னா அது கொலை செய்யணுன்ற இன்டென்ஷனோட பண்ணிருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. ஏன்னா அவர்கள் ரெண்டு பேருமே மது போதையில இருக்காங்க.
ஓ சரி,
நீங்க சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல பிளான் பண்ணி பண்றதற்கும் ஏதோ ஒரு செயல்பாடுகள்ல நீங்க வந்து அப்படியே ஒரு இது என்ன சொல்றதுன்னா பொழுதுபோக்குக்காக ஒரு இன்னைக்கு நீங்க பொழுதுபோக்குக்காக ஒரு விளையாட்டு விளையாடுற மாதிரி சொப்பு சாமா வச்சு விளையாடுற மாதிரி இவனுங்க அருவாளை வச்சு விளையாடுறாங்க.
ஈர்க்கப்பட்டு
இப்படிதான் நீங்க பார்க்கணும். இது இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டுக்கு அப்புறமா தெரியும், மேபி ஏற்கனவே பழிவாங்குதல் நோக்கம் ஒன்று இருந்திருக்குதா அப்படின்றதெல்லாம் நமக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். பட் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெட்டணும்னு நினைச்சது இந்த இந்த மாற்றுத்திறனாளி சமூகத்தினர் மட்டும் இருந்திருந்தா இந்த கேள்வி நம்ம கேட்கலாம். ஆனா அப்படி கிடையாது. அந்த மாற்றுத்திறனாளியை பண்ண தடுக்க வந்த பொதுமக்களையும் சேர்த்து இவன் வெட்ட ட்ரை பண்றான். அப்ப அவங்கள எல்லாருமே எதிரி கிடையாது இல்லையா? சோ அது வந்து அதை தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இவர்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து தடுக்க முயற்சி பண்ணும்போது நீ வெட்ட வர அப்படின்னா அப்போ ரெண்டே விஷயம் தான் உன் மைண்டுக்குள்ள ஓடி இருக்கு. என்ன, நான் இங்க பெரிய ஆளுன்னு காட்டணும், நான் ஒரு ரவுடி மாதிரி வளர்ந்துட்டு வரேன்றதை காட்டணும், என்னை இங்க சாய்க்கிறதுக்கு யாரும் இல்லைன்றதை காட்டணும், என்னைய மாதிரி ஒரு சிறந்த வெட்டுக்கலைஞர் யாருமே இல்லைன்றதை காட்டணும்னு நினைக்கிறான் நினைக்கிறேன். அப்ப பொதுமக்கள் கிட்ட வருது அப்ப பிரச்சனை. பொதுமக்களையும் தாண்டி அங்க ரோந்து பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்க வராங்க, காவல்துறை அதிகாரிகள் வராங்க.
காவல்துறை அதிகாரி
காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த பையன்களை வார்ன் பண்ணி இது பண்ணும்போது அவர்களையும் இவங்க வெட்ட முயற்சி பண்றாங்க. அருவாளத்து சொல்றானுங்க, என்னென்னவோ பண்றானுங்க போல இருக்கு. பொதுமக்கள் மட்டுமல்லாமல் அந்த மாற்றுத்திறனாளி மட்டுமல்லாமல் காவல்துறை அதிகாரிகள் உட்பட ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்குள்ள பூந்துடுறாங்க. அப்படியே படபட படபடன்னு ஓடிடுறாங்க. கிட்டத்தட்ட இதை சொல்றேன் இல்லையா, திடீர்னு ஒரு பெரிய ஒரு போர்க்களம் நடந்த அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் எப்படி பண்ணா அப்படியே பயந்து போய் எல்லாம் ஓடுவாங்களோ, காவல்துறை உட்பட உள்ள ஓடுது, உள்ள ஓடி போய் நிக்குது.
ம் ம்
அங்கிருந்து ஒருத்தர் ஒரு எஸ்ஐ வந்து வார்ன் பண்றாரு, நீங்க பண்றது சரியில்லை, புடிச்சு உள்ள போட்டோம்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்றாரு. அதெல்லாம் கேட்டுறானுங்க, கத்தி சொல்றாங்க, கேட்கறாங்க. கேட்ட உடனே அதுல இருக்க வந்து உள்ள போய் நீ ஒழுங்கா வெளியில வா, காவல்துறை அதிகாரி ஒழுங்கா வெளியில வா, வெட்டணும், நீ எல்லாம் நீங்க எல்லாம் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரையும் வெட்டணும், எல்லாரையும் இது பண்ணணும் அப்படின்னு அவர்கள் வந்து ஒரு பெரிய டார்கெட்டோட அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த அருவாளை எடுத்து இது பண்றதுக்கான முயற்சிகளுக்குள்ள உள்ள ஈடுபடுறாங்க.
காவல்துறை அதிகாரிகள் பா ம் அருவாளை வீசுறாங்க. காவல்துறை அதிகாரியே வெட்ட முயற்சி பண்றாங்க, ஓடி ஒளிஞ்சவரை.
காவல்துறை அதிகாரிகளை வெட்ட முயற்சி பண்றாங்க. ஆமா, ஓடி ஒளிஞ்சவரையே வெட்ட முயற்சி பண்றாங்க.
ம்
ஏன்னா இவன் என் மேல கேஸை போட்டு உள்ள உட்காரப்பா, இவனை வெட்டிட்டா எப்படி கேஸ் போடுவா அப்படின்ட்டு. டேய் பைத்தியம், இதுக்குதான் சரக்கடி கூடாதுன்னு சொல்றது அப்படின்றது இங்கதான் நம்ம உணர வைக்க வேண்டியது இருக்கு.
ம்
ஏன்னா தப்பு பண்ணிட்டேன்னா நீ யாரோ ஒருத்தரை வெட்டினாலே நாங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம்.
ம் ம் ம்
நீ காவல்துறை அதிகாரியை வெட்டுற, இத்தனை பொதுமக்களுக்கு முன்னாடி வெட்டுற, இவ்வளவு பேருக்கு நடுவில் நடந்திருக்கு, ஒரு பப்ளிக் பிளேசஸ்ல நடந்திருக்கு, நீங்க என்ன சும்மா பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
சரி, இப்ப ஆயுதம் கையில இருக்கிறதே தப்பு தானே சார்?
மிகப்பெரிய தவறு. முதல்ல ஆயுதம் எப்படி கிடைக்குதுன்ற, எப்படி இவர்களுக்கு ஆயுதம் கிடைக்குது?
ஓ சரி. ம் ம்
இவங்க என்ன ஆடு வெட்டுறாங்களா இல்லது கோழி வெட்டுறாங்களா? கோழிக்கு கூட ஆயுதம் கிடையாது
ம் ம் ம்
இல்லையா? என் நீங்க வந்து ஆயுதங்கள் பயன்படுத்த வேண்டிய இதுவே இல்லை. சிறார்களா இருக்கக்கூடிய பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்கன்னா இவங்க பெத்தவங்களை தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏன் வளரும் போது தெரியாதா இவனோட போக்கு எப்படி இருக்கு, இவனோட செய்கை எப்படி இருக்கு? குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா தெரியாதா, சரக்கு அடிக்கிற ஸ்மெல் தெரியாதா? என்ன பார்த்து வளர்த்து வச்சிருக்கீங்க பிள்ளைங்களை? இன்னைக்கு பசங்கள் சீர்கெட்டு இந்த மாதிரியான கேவலமான ஒரு இடத்துல போய் மாற்றுறதுக்கான காரணம் பெற்றோர்கள் தான். அப்ப இந்த இடம் என்ன ஆகுது, அந்த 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 காவல்துறை அதிகாரிகளை இது பண்ணும்போது இவர்கள் என்ன பண்றாங்க, போலீஸ்காரங்க வெளியில வரல.
ம்
இவனுங்க என்ன தெரியுமா பண்றானுங்க, பெண்களை பயண கைதிகளாக பிடிக்கிறாங்க. படம் பார்க்குற மாதிரி இருக்கு. பெண்களை பயண கைதிகளாக பிடிச்சி நீங்க வெளியில வரலன்னா இவங்களை வெட்டிடுவேன். எப்படி அங்க இருக்கக்கூடிய லேடிஸை வெட்டிடுவான், அவங்க வெளில வரணுமா? அப்ப டார்கெட் மாற்றுத்திறனாளியா, பொதுமக்களா, காவல்துறையா? ஓடிக்கிட்டே இருக்கா. இப்ப காவல்துறை என்ன பண்ணணும்? அந் முதல்ல காவல்துறைக்கான முக்கிய தீர்வு அந்த பெண்களை பாதுகாப்பது.
ம்
கரெக்டா? அவர்களுக்கு எதுவும் ஆகாம இருப்பதற்காக தான் காவல்துறை ஓடி ஒளிகிறதுக்கு கிடையாது. அப்ப காவல்துறை கிட்ட கடைசியா இருக்கக்கூடிய இது எதுவுமே இல்லை. ஏன்னா காவல்துறையால யோசிக்க முடியல. இப்ப நாம வெளியில வந்தா அந்த பெண்களையும் வெட்டிட்டு நம்மளையும் வெட்ட மாட்டான்றது என்ன விஷயம்?
ம்
ஏன்னா அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இதுல இருக்கான்.
ம்
இப்ப அவனால விட்டும் கொடுக்க முடியாது. அருவாளை கீழே போட்டாலும் பிடிச்சிருவாங்கன்றது தெரியும், வெட்டினாலும் பிடிச்சிருவாங்கன்றது தெரியும்.
ம்
நம்ம ஊர்ல இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? முயற்சி பண்ணதுக்கும் ஒரே கேஸ் தான், வெட்டினதுக்கும் ஒரே கேஸ் தான், ஒரே தண்டனை தான்.
ம்
அவன் என்ன நினைப்பான், ஒருத்தரை வெட்டினாலும் ஒரே தண்டனை தான், ஐம்பது பேரை வெட்டினாலும் ஒரே தண்டனை தான். என்ன ஐம்பது பேரை வெட்டினா மரியாதையோட போலீஸை போய் பெரிய ரவுடியாகி வெளில வரலாம். இன்னைக்கு இந்த போக்கை உருவாக்கி வச்சிருக்கு. ஆக்சுவலி இவங்க பண்ணது சரின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா என்ன, இவர்கள் கையில துப்பாக்கி இருந்திருக்குன்றதே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ம்
ஏன்னா இவங்க எல்லாம் பய துப்பாக்கி பயன்படுத்துறதுக்கான பயிற்சி பெற்றிருப்பாங்களான்றதெல்லாம் இதுல இருக்கு. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு சுகரா வந்து இது, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறையில அனைவருக்குமே துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சிகள் மேற்கொண்டு இருந்திருப்பாங்களான்றது எனக்கு பெரிய லெவல்ல தெரியாது.
ஓ ம்
ஏன்னா அவர்களுக்கான வாய்ப்புகள் கிடையாதுல்ல.
ம்
நீங்க எத்தனை இடத்துல டெய்லியும் போய் துப்பாக்கியை சுட்டுட்டு இருப்பீங்க.
பயிற்சிகள்ன்றது ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்திருக்கும், அதுக்கப்புறம் துப்பாக்கி கையில கொடுத்துருப்பாங்க, முடிஞ்சிருக்கும், செக் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்ப இப்ப கூட பாருங்க, சுட வேண்டிய இடம் முட்டிக்கு கீழே, ஆனா சுட்ட இடம் வயிற்றுல, மார்புக்கு கீழே.
ஓ
ஸோ அந்த பையன் மார்புக்கு கீழே சுட்ட உடனே ஓடுறானுங்க. இவங்க வீட்டுல இருந்தே சுடுறாங்க, வீட்டுக்குள்ள இருந்தே சுடுறாங்க.
ஓ
வீட்டோட கதவை தொலை போட்டு வெளியில போய் அந்த பையனை சுடுது. சுட்டு அவன் ரத்தத்தோட கீழே விழுறான். கீழே விழுந்த உடனே அடுத்து இன்னொருத்தன் எஸ்கேப் ஆகுறான்.
இன்னொருத்தர் எஸ்கேப் ஆயிட்டார். ம்
அடுத்து இவனை பிடிச்சி ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க. வெட்டுக்காயத்தோட ஆல்ரெடி போலீஸை வெட்டிட்டான். வெட்டின போலீஸ் வந்து வெட்டுக்காயத்தோட இருக்காங்க, கால்ல எல்லாம் வெட்டுப்பட்டிருக்கு. அவர்கள் எல்லாருமே வந்து மருத்துவமனை கொண்டு போறாங்க, இவனை மருத்துவமனை கொண்டு போறாங்க. அப்புறம் அந்த இன்னொருத்தரையும் பிடிக்கிறாங்க.
ம்
பிடிச்சி வெளில வச்சு என்கொயரி போகுது. ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு தோல்வி, ஒன்று பெற்றோர்கள் தோல்வி, இன்னொன்று காவல்துறையோட தோல்வி.
ஓ
துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அளவுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நானே இப்ப முன்னாடி சொன்னேன் சுடணும்ட்டு. ஆனா சுடுறதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. முதல்ல வந்து அது எயிட்டீன் பிளஸ்ஸா இருக்கணும், எயிட்டீன் லெஸர்லாம் இருக்காங்க. இங்க நீங்க மற்றவங்களை காப்பாத்துறதுக்காக சுடுறீங்கிறப்ப ஒத்துக்க முடியுது, அதை காலுக்கு கீழே சுட்டுருக்கணும். அந்த இடத்துல ஒரு பெரிய தப்பு பண்றீங்க. ரெண்டாவது, முதல்ல ஒருத்தவன் அருவாளும் கையோட சுத்தக்கூடிய ஒரு ஒரு தைரியத்தை நீ உருவாக்கி வச்சிருக்க, அதுவே தப்பு. அப்புறம் என்ன நீங்க வந்து இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் வச்சிருக்கீங்க? அப்புறம் எந்த அளவுக்கு அந்த ஊரை நீங்க சேஃப்டியா வச்சிருந்திருக்கீங்க? எப்படி ஒருத்தன் வந்து பொது வெளியில மது போதையா இன்னைக்கும் பொது இடங்கள்ல புகைப்பிடித்துட்டு இருக்காங்க. நீங்க அதை விட்டு கொடுத்தது தானே இன்னைக்கு வந்து பசங்க மது போதை வரைக்கும் போயிருக்கான். அதுவும் மது போதையும் பொது இடங்கள்ல பண்ண முடியுன்ற நம்பிக்கை யாரு கொடுத்தது? அதாவது இது எப்படி இருக்குன்னா, எல்லா ப்ரிவிலேஜும் கொடுத்தாச்சு, அப்புறம் தப்பு பண்ணிட்டான்னு சொல்றது இல்லையா? நான் இந்த இந்த உலகம் ஒரு மனிதன் தவறாக மாறுவதற்கு அந்த மனிதன் மட்டும் காரணம் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய சமூகமும் காரணம். அவன் முதல் நாள் வந்து கையில வந்து சிகரெட்டை கையில எடுக்கும் போதே, மது பாட்டில கையில எடுக்கும் போதே, யாரா நீ, எந்த வீட்டு புள்ளடா, எங்க இருந்து வர, எந்த ஊர்ல இருந்து வர, மது பாட்டில் வா போலீஸ் ஸ்டேஷன் உட்கார்.
ம்
அவன் கையில எடுத்த முதல் நாளே அதை செஞ்சிருந்தீங்கன்னா ரெண்டாவது நாள் அவன் அந்த கையில எடுத்திருக்க மாட்டான்.
வயசு அப்படிப்பட்ட வயசு தான்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தண்டிக்காமல் திருத்தணும்னு நினைச்சீங்கன்னா முடியாதுங்க. இன்னைக்கு இல்ல, என்னைக்கு இருந்தாலும் பிள்ளைங்களை அப்படிதான். ஏ டீச்சர் கிட்ட அடி வாங்கினதுனாலதான் இன்னைக்கு நம்ம ஆசிரியர்கள் வந்து தலை நிமிர்ந்து பாராட்டக்கூடிய லெவலுக்கு நம்ம வளர்றோம். ஆசிரியர்கள் கிட்ட அடி வாங்கினவன் தான் நல்லா வளர்ந்துருக்கான்.
இப்போ போய் நன்றி சொல்றாங்க, தேடி போயிட்டு.
நன்றி சொல்றோம்.
ம் இந்த ஐடி வாங்கணும்.
இந்த கையில தாங்க அடி வாங்கினேன், இந்த கையில தான் அடி வாங்கினேன், இதே கையில நீங்க எனக்கு வந்து விருது கொடுக்குறீங்க,
இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன்றாங்க.
வாங்கிட்டு இருக்கோம், சந்தோஷமா இருக்கு, சந்தோஷப்படுறாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு ஆசிரியர்கள் கையில இருந்து பெரம்பு உருவிட்டீங்க, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எப்படி வளர்றாங்கன்றீங்க, அப்படி வேதனையா இருக்கு. டீச்சர்ஸை எதிர்த்து பேசுறது, கேவலமான வார்த்தைகள்ல பேசுறது, டீச்சர்ஸ் முன்னாடியே டான்ஸ் ஆடுறது, நீ என்ன பண்ணிடுவேன்னு கேள்வி கேட்கறது, தன்னை பெரிய இது மாதிரி பார்த்து என்ன என் நீ எல்லாம் என்ன பண்ணிடுவேன்னு நினைக்கிற? எவனும் மேல வந்ததா சரித்திரமே கிடையாது. இந்த உலகத்துல இந்த மாதிரி போன எவனுமே நல்லா வந்ததா சரித்திரம் கிடையாது.
ம் ம்
கல்வியை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் சிறந்து எல்லாரையும் மதிக்கக்கூடிய பண்போட வளர்ந்த மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிச்சிருக்காங்க. வேற யாரும் ஜெயிச்சது கிடையாது. நீ பேச்சுக்கு வேணா சொல்லிக்கலாம், நாளைக்கு பழைய சோறு கிடைக்கிறதுக்கு கூட லாக்கி இல்லாம ரோட்ல தான் அலைவு. இது இது பெருசா இதை வேற அந்த கூட கூட இருக்கிறவன்லாம் அப்படியே இவன் பெரிய ஏய் இப்படிதான்டா இதுதான்டா பெருசு சூப்பர்ரா, உன்னை பார்த்தா பயப்படுறான்டா.
இன்
இது ஒரு போதை. இது நம்மளை நடந்து வரும்போது ஒருத்தன் பார்த்து பயப்படுறா, இவன்கிட்ட வச்சு கூடாதா, இவன் பெரிய வீடியோ பெரியவங்களே யோசிக்கிறது இல்லை, ஐயோ இவன் பக்கத்துலாம் போனா இவெல்லாம் மோசமான ஒரு லூசுரா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த போ அந்த மனப்பான்மையை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க, பயத்தை மரியாதையா பாக்குறாங்க.
பயத்தை மரியாதையா பாக்குறாங்களா?
அந்த இது அது உண்மை கிடையாதுன்றது இவங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தேவையா உனக்கு இந்த துப்பாக்கி சூடு? எனக்கு தெரிஞ்ச இந்த பையன் உயிரோட வருவானான்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து வயிற்று பகுதியில சுட்டிருக்கப்பட்டிருக்கு, மார்புக்கு கீழே சுடப்பட்டிருக்கு. நீங்க எந்த இடத்துல அது குண்டு தொலைச்சிருக்கும்ன்றது தெரியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை, அது சும்மா கிடையாது. அதுவே பெரிய விஷயம். முதல்ல சிறார்கள் மேல கை வச்சதுனால இப்ப இப்ப காவல்துறையினரும் சேர்ந்து பிரச்சனையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். பட் இங்க நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? பொதுமக்களை காப்பாத்துறதா, ஒரு பையனை பலி கொடுக்கறதா? எந்த இடத்துல நீங்க இதை நியாயப்படுத்த முடியும்? இதே நீங்க வந்து இதே கேஸ் மட்டும் ஏதோ ஒரு இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல நடந்து துப்பாக்கி சுடுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்னத்துக்கு காவல்துறை பக்கம் நம்மளே திரும்பி நின்று இருப்போம், எது உண்மைன்னு தெரியாம என்ன ஏமாத்துறீங்களான்னு கேட்டு.
ம்.
பட் பொதுமக்கள் முன்னாடி நடந்ததுனால மட்டும்தான் இந்த காவல்துறையினர் ஓரளவுக்கு காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடிப்படையில இன்னொரு கேள்வி பார்க்கப்படுவது, இந்த அளவுக்கு ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு அப்படின்னா இந்த சிறார்களுக்கு இதற்கு முன்னாடி இதுல பயிற்சி இருக்கா? அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா?
தாராளமா நிறைய கேசஸ் இல்லாம இல்லை. இந்த பையனுக்கே கிட்டத்தட்ட வந்து நிறைய கேசஸ் அவங்க மேல இது இருக்கு.
இருக்கா? ஓ ஓ ம் ம்
அதாவது வன்கொடுமைகள் செய்யக்கூடிய கேசஸா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இது மாதிரி வெட்டுறது, சண்டை போடுறது, பெட்ரோல் குண்டு வீசுறது, அது பல விஷயங்கள்.
பெட்ரோல் குண்டு விட்டுறாங்க,
அதான் சொல்லல டப்புன்னு பண்ணி பயிற்சியெல்லாம் கிடையாது, பயிற்சியே பண்ணி பண்றதுதான்.
பயிற்சி பெற்றிருக்காங்க. ம் ஓ ம்
பயிற்சினா எப்படி பெட்ரோல் குண்டு வீசுவது அப்படி பயிற்சி கிடையாது.
ம்
எவன் மேலேயாவது வீசி பார்ப்போம், எவனாவது செத்து போட்டோம், அப்புறம் காசுக்கு வீசுவோம், அப்புறம் சந்தோஷத்துக்கு வீசுவோம், அப்புறம் போதைக்கு வீசுவோம். இப்படி இவன்கள் மட்டும் இல்லை, இவனா மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கிராமத்தையும் ஒரு பத்து பேர் உருவாயிட்டு தான் இருக்காங்க. பத்து பேர் உருவாயிட்டு தான் இருக்காங்க. ஒரு காலத்துல யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க வராங்கன்னா, தூரத்துல பார்த்த ஒரு மனிதர்கள் வராங்கன்னா, நீ புகை பிடிச்சிட்டு இருந்தா கூட பின்னாடி மறைச்சு வச்சுப்ப. இன்னைக்கு அவன் எப்படா கிட்ட வருவான், அவன் மூஞ்சில உடுதலான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். அப்ப இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, மறைக்கிறது இல்லடா சரியான விஷயம், அவங்க முன்னாடி நான் இன்னும் இந்த அளவுக்கு பத்தியா எப்படி இருக்கிறேன்றதை காட்டணும் அப்படின்றத பெரிய விஷயம்ன்றதை காமிச்சு வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள்லாம் உடனே உடனே உடனுக்குடனே எல்லா ஊர்கள்லயும் கண்டுபிடிச்சு உடனே உடனே அவங்களை சரி செய்யலைன்னா அடுத்து தமிழ்நாடு இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
பதினேழு வயதுன்றது கேட்கும் போதே ரொம்ப அச்சுறுத்தலா இருக்குது. பாவமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு, அச்சுறுத்தலாவும் இருக்கு.
நாம பதினேழுன்னு நினைக்கிறோம், அவன் பண்ற செயல் பதினேழு வயசா இருக்கு. நாற்பது வருஷம் ஆளுங்க கூட செய்யறதுக்கு தயங்கக்கூடிய ஒரு செயலை தான் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
ஆனால் நமக்கும் அவர் சகோதரர் தானே, நமக்கும் அவர்.
உண்மைதான். நம்ம சமூகத்தில் எல்லா இடத்துலயுமே நாம எல்லா மனிதர்களையும் வாய்ப்பு கொடுக்கணும், அவனை சரிப்படுத்தணும் அப்படின்றதான் பாக்குறோம். அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அந்த வாய்ப்பும் பண்ண வேண்டிய நேரம் இது கிடையாதுன்னு சொல்றேன்.
ம்
அவன் முதல் முதல்ல உள்ள வரும்போதே இதை செய்திருக்கணும்.
ம்
அதை அவர்கள் பெற்றோர்கள் செய்திருக்கணும், அவர்களுடைய ஆசிரியர்கள் செய்திருக்கணும், அந்த ஊர் மக்கள் செய்திருக்கணும். இதெல்லாம் செஞ்சிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இப்ப அந்த பையனால பெரிய லெவல்ல யாரும் இறக்கல அப்படின்ற வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கலாம். இறந்துருந்தா
நான் ஒரு புரிதலுக்கு கேட்கிறேன். ஒரு ஒரு பதினேழு வயது சிறுவன் இப்படி உருவாகுறான் அப்படின்னா அவருக்கு முன்னோடி ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இவர் மாதிரி வரணும், அதுவும் ஒரு காரணமா இருக்கும் இல்லையா?
இப்ப இந்த பையன் இருக்கான்ல, இவனுங்க தான் முன்னோடி அடுத்து வர போறவங்களுக்கு.
ஆமா.
ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸையும் ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு ஊடகங்கள்ல பார்க்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்கும் போது இவர்கள் முன்னோடி ஆகிறாங்க.
ம் ம்
என்ன இவன் கேஸ்ல இவன் சுடுபட்டதுனால அடுத்த வாட்டி பயப்படுவானுங்க, போலீஸ் சுற்றுவாங்க போல இருக்கு, போலீஸு சுற்றுவாங்க போல இருக்கு. தவறு செய்யக்கூடியவனை தூக்கு தண்டனை கொடுத்து இந்த உலகத்திற்கு முன்னாடி தவறானவன் சொல்லி நீ பண்ணும்போது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையான தவறு செய்தவன் தண்டிக்கப்படும் போது, தேவையில்லாத உயிர்களை பறித்தவனாக இருக்கும்போது அவனுக்கான சரியான தண்டனை கிடைத்ததுன்னா அடுத்த வாட்டி தப்பு பண்றதுக்கு எல்லாரும் யோசிப்பான். இந்த உலகத்துல தப்பு பண்றவன் எல்லாருமே ஹீரோவா இருக்கான், சரியா இருக்கிறவன் எல்லாம் ஜீரோவா இருக்கான். இதனாலதான் இந்த உலகம் மாறாம இருக்கு. எல்லாரும் ஹீரோவா இருக்கணும்னு நினைக்கிறான், அப்ப தப்பு செய்யணும்னு நினைக்கிறான். நல்லது செஞ்சா ஜீரோவா இருந்து என்ன பண்ண போறோம்னு சொல்லி நல்லது செய்யறதும் இல்லை, எதையும் கண்டுக்கிறதும் இல்லை.
இதுக்கு ஒரு ஊர் காரணமாகுமா?
கண்டிப்பா
திருநெல்வேலி பிராண்ட் அப்படின்னு அப்படி சொல்றாங்க, அது காரணமாகும்.
அது நீங்க திருநெல்வேலில இருந்து news வந்துருச்சுன்றதுனால திருநெல்வேலி மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. எல்லா ஊர்லயும் தானே நடந்துகிட்டு இருக்குன்றதானே பிரச்சனையே. எத்தனை ஊர்ல செய்திகள் வெளியில வராம இருக்கு.
ம்
ஒண்ணும் இல்லை, சென்னையில சைதாப்பேட்டில் என்னோட அப்பா அம்மா வாழக்கூடிய பகுதி சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய சவுந்தரேஸ்வர் கோவில் தெருன்னு ஒரு சின்ன சந்து கோவில் இருக்கு.
சென்னையில. ம் நமக்கு அருகில பக்கத்துல.
சென்னையில நம்ம சைதாப்பேட்டில் சைதாப்பேட்டில் இருக்கு சவுந்தரேஸ்வர் கோவில் ஒன்று இருக்கு.
ம்
கோயில் பக்கத்துல சின்ன சந்து மாதிரி இருக்கும், அது ஒரு முட்டு சந்து.
ம் ம்
அங்கதான் எங்க அப்பா அம்மா இருக்காங்க.
ம்
என் பொண்ணை டெய்லி அவங்கள தான் பாத்துக்க விடுவோம். அது சின்ன சந்து வாழ்விடமா அப்படியே இருக்கிறது.
அதுதான் வாழ்விடம் இல்லையா? ம் ம்
அதே சந்துல இருக்கக்கூடிய ஒரு நாலு பசங்க அந்த சந்துக்குள்ள அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல பைக் ஓட்டுவாங்க. எத்தனை குழந்தைங்க அந்த தெருவுல வெளியில விளையாடும், ஓடும், பாடும். என்ன கண்டுகிட்டு இருக்கீங்க நீங்க? அந்த தெருல இருக்க ஒருத்தருக்கும் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வக்கு இல்லை. முதல் நாளே நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாவது நாள் எவனா வந்து நிப்பானா?
ம்
ரெண்டாவது நாள் இந்த மாதிரி வண்டி ஓட்டுவானா? அவன் குழந்தை இதே மாதிரி ரோட்ல ஓடும்போது நீ ஓட்டுவியா?
ம் ம்
உணர்வை ஏற்படுத்துங்க. யாராக இருந்தாலும் என்னுடைய, நீங்க குழந்தைய விட்டுருங்க, வயசானவங்களோ இல்லை யாரோ ஒருத்தரோ அக்காவோ தம்பியோ யாரோ ஒருத்தவங்க போறாங்க, ஏதோ ஒரு எதர்ச்சியில ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த உலகமே இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை ஏன் அவனுக்கு அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, அக்கா இல்லையா, அண்ணன் இல்லையா, ஊரெல்லாம் தெரியுது, அந்த அந்த தெருவில் இருக்க அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதா? எதுக்கு வாங்கி கொடுத்தீங்க?
ம்
எதுக்கு அதற்கான இது பண்ணீங்க? அந்த மாதிரி நண்பர்கள் சேர்க்கை ஏன் ஊக்குவிச்சிங்க? அந்த சவுண்டோட ஸ்பீடா போறதுல உனக்கு ஒரு ஹீரோயிசம். இவன் மூஞ்சே தெரியாதுடா பைத்தியம், உன் மூஞ்சே தெரியாது அப்படி ஸ்பீடா போறதுனால என்ன ஹீரோயிசத்தை கண்டீங்க? உன் சவுண்டு மட்டும் தான் கேட்கும்.
ம்
மென்டல் ஆயிட்டாங்க, மென்டல் ஆயிட்டானுங்க பசங்க. எது இந்த உலகத்தின் சமூகத்தின் உச்சம்ன்றது தெரியாம மென்டல் ஆயிட்டாங்க. இதெல்லாம் மாற்றி அமைக்காம எதுவுமே மாறாது.
தொடர்ந்து இந்த மாதிரியான சமூக அவலங்களை கடந்த காலங்களை நம்ம பேசியிருக்கோம். இனியும் இப்படி நிகழாம இருக்கணுன்றதான் நம்முடைய விருப்பமாக இருக்கு இல்லையா? தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.